அல்லாஹ் அமைச்ச ஜோடி நினைச்சா பிரமிப்பாக இருக்கிறது. முதல் ஜோடி உருவாக்குறான் ஆதம் ஹவ்வா. அதுதான் குடும்பம். எல்லா குடும்பமும் அப்படிதான் வரணும். அதை எப்படி பண்றான் தெரியுமா? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்த கல்லு மண்ணு எல்லாம் உருட்டி களிமண்ல படைக்கிறான். நல்லா கவனிச்சீங்களா? ஹவ்வா அம்மாவை அப்படி படைக்கல. ஹவ்வா அம்மா களிமண்ல இருந்து உண்டாகல, கல்லு மண்ணெல்லாம் வைக்கல. படைத்த ஆதம் அலைஹிஸ்ஸலாமினுடைய இதய பகுதியில், ஈரப்பகுதியில், விழா பகுதியில இருந்து உருவி ஹவ்வாவை நிற்க வைத்து விட்டார். அல்லாஹ் சொல்ல வர்றது என்ன தெரியுமா? வெளியுறவு துறைகளை எல்லாம் கவனிக்கிற ஆம்பளை கொஞ்சம் ஹார்டா இருக்கணும். ஹார்டா இருக்கிற ஆம்பளைய களிமண்ல இருந்து உருவாக்கிட்டான். வீட்டுல இருக்கிற பெண் மென்மையா இருக்கணும். வீட்டுல குழந்தைகளை பார்க்கிறவ மென்மையா இருக்கணும். ரொம்ப ஷார்ட்டா சொன்னா ஒரு ஹார்டு பிளஸ் ஒரு சாஃப்ட் is equal to குடும்பம்.